தர்மோ விஸ்வஸ்ய ஜகத பிரதிஷ்டா. ஸ்டெபிலிட்டி ஸ்டெபிலிட்டின்னு நம்ம சொல்றோம் இன்னைக்கு. அது வந்து கண்டினியூட்டி, ஸ்டெபிலிட்டி, ஸ்ட்ரென்த்து அப்படின்லாம் சொல்றோம். இந்த ஸ்ட்ரென்த்து, ஸ்டெபிலிட்டி, கண்டினியூட்டி இதெல்லாம் நல்ல விஷயத்துல உருவாக்கணும்னா அதுக்கு தர்மத்துல நமக்கு ஒரு பிடிப்பு வேணும், ஒரு ஆசக்தின்னு சொல்லுவார். அதுல ஒரு ஆர்வம் வேணும், ஒரு நம்பிக்கை, ஜிக்ஞாசா, தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை அது வேணும். அந்த தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை எப்போ வரும்? இது நல்லது, இது அழகா இருக்கு, இது உபயோகப்படும், இது லாபகரமானது, இது புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற அபிப்பிராயம் நமக்கு அதுல உருவாகணும். அந்த தர்ம ஸ்ரத்தைன்னு பேர். அது தர்மத்துல ஸ்ரத்தை உருவாக்கணும். அதுக்கு சத்சங்கம்ங்கிறது தேவை. அந்த சத்சங்கம்ங்கிறது அந்த காலத்துல ஒரு மரத்தடியில ஒரு சூத்த பௌராணிகர்னு ஒருத்தர், அவர் வந்து உட்கார்ந்துட்டு கதை சொல்வார். நிறைய பேர் ரிஷிகள்லாம் கேட்பா, கங்கையை பத்தி சொல்லுங்கோ, யமுனையை பத்தி சொல்லுங்கோ, ஒவ்வொரு புண்ணிய புருஷாக்களை பத்தியும் சொல்லுங்கோ சொல்லுங்கோன்னு கேட்பா. பசுமாடை பத்தி சொல்லுங்கோ, ஜடபரதரை பத்தி சொல்லுங்கோ, துருவனை பத்தி சொல்லுங்கோ, இப்படி அவ எல்லாரும் கேள்வி கேட்பா, சந்தேகங்களை கேட்பா. அவர் சொல்லிகிட்டே போவார். அப்படி நிறைய கதைகள் உருவத்துல தர்மத்தை உபதேசம் பண்ணியிருக்கார். தர்மத்தை உபதேசம் பண்ணினது வேதங்கள் முதல்ல. அதாவது வேதங்கள்ங்கிறது எழுதப்படாதவை, அதுக்கு ஆத்தர் அதெல்லாம் கிடையாது, எடிட்டர் ஆத்தர் அதெல்லாம் கிடையாது. இறைவனுடைய மூச்சு காத்து, அதுக்கு அபௌருஷேயம்னு பேரு. ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ.